Welcome to my channel மலரும் மொட்டுக்கள். பனிரோஜாவும் 12 சகோதரர்களும். அந்த கதையில் முதல் பாகத்தில் பனிரோஜாவும் இளவரசனும் அரண்மனையை நோக்கி போனாங்க அப்படின்னு பார்த்தோம். அரண்மனையை சென்றதும் இருவருக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்ததும் இரண்டு பேரும் சந்தோஷமாக அரண்மனையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அரண்மனையில் இளவரசனோட மாற்றான் தாய் ஒருத்தி இருந்தா. அவளுக்கு பனிரோஜாவை பிடிக்கல. இந்த அரண்மனையை நான் தான் ஆட்சி செய்யணும், இங்கே என்ன தவிர வேற யாரும் வரக்கூடாது அப்படின்னு யோசிச்சா. இதனால இவங்க ரெண்டு பேரையும் பிரித்து அவளை எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுட்டு இருந்தா. பனிரோஜா அரண்மனையில இருந்தும் அவளோட வேலைகளை பார்த்துட்டு தான் இருந்தா. அவளோட சகோதரர்களுக்காக மீதமுள்ள சட்டைகளையும் அவ பின்ன ஆரம்பிச்சா. இதெல்லாம் கவனிச்சு கொண்டிருந்த மாற்றான் தாய் இவளை இந்த நாட்டை விட்டு அனுப்புறதற்கான ஒரு சரியான சந்தர்ப்பத்தை அவ எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தா. கொஞ்ச நாள் ஆனது. பனிரோஜாவிற்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. இளவரசனும் பனிரோஜாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இதை பார்த்த இளவரசனோட மாற்றான் தாய் இவளிடத்துல இப்போதான் நல்லவள் போல பேச முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பனிரோஜா கிட்ட நல்லவள் போல பேச ஆரம்பித்தா. ஒரு நாள் இளவரசன் காட்டிற்கு வேட்டைக்காக சென்று விட்டான். அப்போது மாற்றான் தாய் பனிரோஜாவிற்கு ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டா. அதற்கப்புறமாக அவளோட கைகள்லேயே ஒரு ஊசியை வச்சு குத்திட்டு அங்க வர ரத்தத்தை பனிரோஜாவோட வாயில எல்லாம் தேய்ச்சி விட்டுட்டா. காவலர்கள் மூலமா யாரும் வராம இருக்கிறதற்காக கண்காணிக்க சொல்லிட்டா. உடனே அவளோட குழந்தையை எடுத்துட்டு போய் காவலர்கள் மூலமாக காட்டு பகுதியில போட சொல்லிட்டா. அங்க இரண்டு ஓநாய்கள் அந்த குழந்தையை சாப்பிடுவதற்கு காத்து கொண்டிருந்தது. அதற்கப்புறமாக இளவரசன் வேட்டையை முடிந்து திரும்பி வந்ததும் மாற்றாந்தாய் இளவரசனிடம் பனிரோஜாவை பற்றி தவறாக சொன்னா. அவள் ஒரு இளவரசியா இருந்தா இப்படிப்பட்ட காரியங்களை செய்வாளா, இப்படி குழந்தையை கொன்று சாப்பிட்டு விட்டா அப்படின்னு சொல்லிட்டா. இதை பார்த்ததும் இளவரசனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனா இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி மாற்றாந்தாயிட்ட கேட்டுக்கொண்டா. கொஞ்ச நாள் ஆனது. மீண்டும் இளவரசிக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. இப்போது இளவரசனும் பனிரோஜாவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. திரும்பவும் இதை பார்த்த மாற்றாந்தாய் இதற்கும் ஒரு வழி கட்டணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தா. அதே போல இளவரசன் வேட்டைக்கு மீண்டும் செல்லும்போது அவள் பனிரோஜாவிற்கு மீண்டும் ஒரு மயக்க மருந்தை கலந்து கொடுத்துட்டா. அவளோட கைகளாலேயே ஒரு ஊசியால குத்தி ரத்தத்தை வர வைத்து பனிரோஜாவோட வாய்களை எல்லாம் தடவிட்டா. இதனால திரும்பவும் அவளோட குழந்தையை எடுத்துட்டு போய் காவலர்கள் மூலமாக அங்கே காட்டு பகுதியில் போய் போட சொல்லிட்டா. அதே போல முன்பதாக இருந்த அதே ஓநாய்கள் இப்போதும் அந்த குழந்தையை சாப்பிடுவதற்காக காத்து கொண்டிருந்தது.
திரும்பவும் அரசன் வருவதற்குள்ளாக அரண்மனையில் உள்ள அமைச்சர்கள் பெரியவர்களை எல்லாம் கூப்பிட்டு பனிரோஜாவை பற்றி சொன்னா. இப்படி திரும்பவும் அவளுடைய குழந்தைய சாப்பிட்டு விட்டா, இதுக்கு முன்பதாக ஒரு குழந்தைய சாப்பிட்டுட்டா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சா. எல்லாரும் இதை நம்பினாங்க. அரசி இப்படிப்பட்டவளா, இளவரசி இப்படிப்பட்டவளா அப்படின்னு சொல்லி நம்பினாங்க. இளவரசன் வந்ததும் எல்லாரும் இதை பற்றி பேசினாங்க. இளவரசன் உடனே பனிரோஜாவை நான் எந்த இடத்துல இருந்து இவளை கூட்டிட்டு வந்தனோ அங்கேயே நான் போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போனான். ஆனால் மற்றவர்கள் அரண்மனையில் உள்ளவங்க எல்லாரும் அவள் கண்டிப்பாக மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இதனால் அவளை காவலர்கள் மூலமாக ஒரு காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கட்டையால் அவளை அடுக்கி வச்சு அவள் மேலே தீ மூட்டணும்னு காத்துட்டு இருந்தாங்க. அப்போது பனிரோஜா அவளுடைய சகோதரருக்காக கடைசி சட்டையை பின்னி கொண்டிருந்தா. அப்போது எங்கிருந்தோ 12 காட்டு வாத்துக்கள் அவர்கள் முன்பதாக வந்து நின்றது. எல்லா காவலர்களும் அதை பார்த்து கொண்டிருந்தாங்க. பனிரோஜா அந்த கடைசி சட்டையையும் பின்னி முடிச்சு அந்த 12 காட்டு வாத்துகள் மேலே தூக்கி போட்டா. காட்டு வாத்துக்கள் எல்லாமும் 12 சகோதரர்களாக இளவரசர்களாக எழும்பி நின்றாங்க. அப்போது அவளுடைய கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கீழே விழுந்தது. அதற்கப்புறமாக எல்லா விஷயங்களையும் அவளுடைய சகோதரர்களை பற்றிய எல்லா காரியங்களையும் சொன்னா. இதை கேட்டதும் அரண்மனையில் உள்ள இளவரசனும் அவளை அதற்கப்புறமாக நம்பினான். அவளை திரும்பவும் அரண்மனைக்கு அழைத்து சென்றான். 12 இளவரசர்களும் அரண்மனைக்கு வந்தாங்க. பனிரோஜாவுடைய குழந்தைகளையும் ஒரு தேவதை திருப்பி அவளுக்கு கொடுத்தது. அவள் சந்தோஷமாக அந்த குழந்தையையும் பெற்றுக்கொண்டா. மகிழ்ச்சியாக நீண்ட காலமாக பனிரோஜாவும் அவருடைய சகோதரர்களும் இளவரசனும் அரண்மனையில சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. Thank you for வாட்சிங் மலரும் மொட்டுக்கள். Don't forget to subscribe.